இருக்கும். அதில் ஒரு ஓவியம் மகாராணா பிரதாப் சிங்கினுடைய தியாகத்தை பற்றிய ஓவியம். அதற்கு அடுத்த ஓவியத்தை பாருங்கள், The Expedition of Chola Empire, அவர்கள் வெளிநாடுகளுக்கு படையெடுத்து சென்ற சோழ சாம்ராஜ்யம் என்று படத்தை எழுதிவிட்டு, வேலும் வாளும் தாங்கிய வீரர்கள் கப்பல்களிலே இருக்க, கப்பலிலே புலிக்கொடி பறக்க, கடற்கரையில் நின்றவாறு ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் கையில் வேல் ஏந்தியவாறு அந்த படைகளை நோக்கி நீட்டியவாறு அந்த படம் வரையப்பட்டிருந்தது. இதை பார்த்துவிட்டு செல்லுங்கள், எங்கள் சரித்திரத்தை தெரிந்து கொள்ளுங்கள் என்றேன். சரியாக ஒரு வார காலம் கழித்து வந்து நான் பார்த்தேன், அதிர்ச்சியுட்டேன். அந்த படம் அந்த சுவற்றிலிருந்து அகற்றப்பட்டு விட்டது. நான் அதற்கு பிறகு வந்த எல்லா அமைச்சரவைகள் காலத்திலும் கேட்டிருக்கிறேன், அந்த படத்தை எங்கே ஒளித்து வைத்திருக்கிறீர்கள்? எங்கள் பெருமையை, எங்கள் சாதனையை, எங்கள் வெற்றிகளை விவரிக்கின்ற படம் அல்லவா அது? ஏன் எங்கே கொண்டு போய் ஒளித்து வைத்தீர்கள் என்று கேட்டேன். இப்பொழுது நரேந்திர மோடியை கேட்கிறேன். நான் ராஜ்யசபையிலே இருந்தால் நேர்நிலையில் கேட்டிருப்பேன், இப்பொழுது அதற்கு வாய்ப்பில்லை. சூலூர் கூட்டத்தின் வாயிலாக பிரதம மந்திரியை கேட்கிறேன், அந்த ஓவியம் எங்கே இருக்கிறது? Where is that portrait? எங்கே அந்த சித்திரம் இருக்கிறது? அதை திரும்ப கொண்டு வந்து அந்த சுவற்றிலே பதிப்பித்தால் நீங்கள் தமிழ்நாட்டை, தமிழர்களை, சோழ மன்னர்களை, புலி கொடியை நீங்கள் ஆதரித்ததாக அர்த்தம். இல்லையே நீங்கள் வெளிவேஷம் போடுகிறீர்கள். இதையெல்லாம் சொன்னால் தமிழர்கள் மயங்கி விடுவார்கள் என்று கருதி சோழ சாம்ராஜ்யத்தை பற்றியும் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனை பற்றியும் நீங்கள் வாய்கிழிய பேசிவிட்டு போய்விட்டீர்கள். எங்கள் தமிழர்களை ஏமாற்றலாம் என்று கருதி கொண்டு அது ஒரு காலம் நடக்காது மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர். இங்கே என்னை போன்றவர்கள் லட்சோப லட்சம் இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களின் நாடி நரம்புகளின் உணர்ச்சியை நான் ஊட்டுவேன். இயற்கை எனக்கு தந்திருக்கக்கூடிய இந்த குரலின் ஒலி அடங்குகின்ற வரையில், என் நாவுக்கு பேசுகிற சக்தி இருக்கின்ற வரையில், தொண்டை குழியிலே ஜீவன் இருக்கின்ற வரையில் நான் நாடு சுற்றி வருவேன், நாற்றஞ்சு முனைகளிலே நின்று பேசுவேன். தமிழக மக்களை, குறிப்பாக இளைஞர்களை, மாணவர்களை, அவர்களை தட்டி எழுப்புவேன். உங்கள் மூதாதையர்கள் யார்? உங்கள் பூர்வீகம் என்ன? கடந்த காலத்திலே நம் தமிழர்கள் சாதித்தது என்ன? அது கீழடி ஆய்வுப் பொருள்கள் மூலம் மட்டும் தெரிந்து விடாது. இப்படிப்பட்ட சரித்திரத்தை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள், புகழ்மிக்க வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள். அந்த உணர்வைத்தான் தந்தை பெரியார் முதலில் ஏற்படுத்தினார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதனை ஏற்படுத்தினார். அந்த உணர்வு காரணமாகத்தான் தாளமுத்து நடராஜனும் அரங்கநாதனும் சின்னசாமியும் சிவலிங்கமும் நான் தொடக்கத்தில் சொன்னதைப் போல கீரனூர் முத்துவும் அங்கே மாயவரம் சாரங்கபாணியும் பீளமேடு தண்டபாணியும் தங்களை அழித்துக் கொண்டார்கள். திமுக கழகத்தை காப்பாற்ற மாவீரன் KVK சாமியும் உடையார்பாளையம் வேலாயுதமும் திராவிடர் கழகத்தை காக்க உடையார்பாளையம் வேலாயுதமும், பிறகு வண்ணை பாண்டியனும் நெல்லிக்குப்பம் மஜீதும் பிரதாபச்சந்திரனும் தங்கள் உயிர்களை திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக தத்தம் செய்தார்கள். திராவிட இயக்கத்துக்காக தங்கள் உயிர்களை தந்தார்கள். இந்த வரலாறுகளை எல்லாம் நீங்கள் படியுங்கள் தம்பிகளே. பதவிகள் ஏதாவது வருமா என்று ஏங்கி கிடப்பவன் அல்ல வைகோ. என் புதல்வன் எங்கள் இயக்கத்தினுடைய 99.9% தோழர்களினுடைய கட்டாயத்தின் பேரில், வற்புறுத்தலின் பேரில் அவன் கழகத்துக்குள்ளே வந்தான். நான் ஒருபோதும் இதை அனுமதிக்க மாட்டேன். எதேச்சாதிகாரியா? உங்கள் புதல்வன் கட்சிக்குள்ளே வரக்கூடாது என்று சொல்ல உங்களுக்கு என்ன உரிமை? இல்லை, நான் சில கோட்பாடுகளின் அடிப்படையிலே இயக்கத்தை நடத்தி வருகின்றவன், ஆகவே அதை அனுமதிக்க நான் தயாராக இல்லை என்றேன். அப்படியானால் வாக்கெடுப்பு நடத்துங்கள், ரகசிய வாக்கெடுப்பு நடத்துங்கள் என்று சொன்னார்கள். நான் உடன்பட்டேன். ஒரு வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டது. அவன் துரை கட்சிக்கு வரலாமா வேண்டாமா என்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்ட வாக்குச்சீட்டு ஒவ்வொருடமும் கொடுக்கப்பட்டது. தனித்தனியாக சென்று அந்த வாக்குச்சாவடிக்குள்ளே போய் ஓட்டை பதிவு செய்து விட்டு வந்தார்கள். 106 பேர் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள். அதில் 104 பேர் துரை வைகோ மறுமலர்ச்சி திமுகவுக்கு வர வேண்டும் என்று வாக்களித்திருந்தார்கள். பொதுவாக எல்லா கண்முனையிலும் போட்டுத்தான் அந்த ஓட்டுகள் எண்ணப்பட்டன. ரெண்டே ரெண்டு பேர் கூடாது என்று அவர்கள் கருத்தை தெரிவித்திருந்தார்கள். இந்த அடிப்படையில் தான் அவன் இயக்கத்துக்குள்ளே வந்தானே தவிர, அதை ஒரு சொல்கிறாரா, முன்கூட்டியே இவர் சொல்லி வைத்து விட்டார். இப்படிதான் ஓட்டு போடணும்னு. அழுகி போகும் அவன் நாட்கள். எழுதுகிற கை விரல்கள் அழுகி போகும். சத்தியத்தின் பக்கம் நிற்பவன் நான், உண்மையின் பக்கம் நிற்பவன் நான். ஆகவே அத முடிவுக்கு பிறகு அவன் அரசியல் கட்சிக்கு வர வேண்டும் என்று இவர்கள் தீர்மானித்த அந்த காலகட்டத்தில் நான் தன்னிச்சையாக முடிவெடுக்கவில்லை. இந்த முடிவு திணிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் இப்பொழுது மந்திரி பதவிக்காக போய் மனு போடுகிறான், பிரதமரை சந்திக்கிறான், மறுமலர்ச்சி திமுக அமைச்சரவையிலே சேர துடிக்கிறது என்று என் மீது மிகுந்த அன்பும் அளவற்ற மரியாதையும் வைத்திருக்கிற பத்திரிகைகள் 8 காலம் போடுகின்றன.
ரொம்ப வாழ்க பத்திரிகா தர்மம், வாழ்க அவர்களுடைய பத்திரிகைகள். நான் இதற்காகத்தான் கூட்டணி மாறப்போகிறேன், கூட்டணி மாறப்போகிறது மதிமுக. இது ஒரு நாள் செய்தி. பிரதமரை சந்தித்ததை அமைச்சர் பதவி வாங்குவதற்காக நான் சொல்லுகிறேன். விஸ்வநாத் பிரதாப் சிங் என்னிடம் பேசியது உண்டு, என்னுடைய கேபினட்டிலே உங்களை சேர்த்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று. அந்த ஆசையை விட்டுவிடுங்கள் தலைவர் அவர்களே. திமுக கழகம் எடுக்கிற முடிவுதான் முடிவு. என்னையே பிரதிநிதித்தாலும் நான் ஒருபோதும் அமைச்சராக ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னேன். 98லும் 99லும் அடல் பிஹாரி வாஜ்பாய் பிரதமரான போது என்னுடைய அமைச்சரவையிலே நீங்கள் சேர்ந்தால் என்னுடைய கேபினட் பலம் வாய்ந்ததாக இருக்கும், you will be a pillar of strength to me என்று வாஜ்பாய் சொன்னபோது அவர் வீட்டுக்குள்ளே அத்வானியும் இருக்கிறார். நான் சொன்னேன் அவரிடம், ஒரு காலம் அமைச்சர் பதவியை நான் ஏற்க மாட்டேன். Even otherwise I will be a pillar of strength to your government on the floor of the parliament. இல்லாவிட்டாலும் கூட உங்களுக்கு பக்கத்துணையாக வைரத்தூணாக வைகோ நிற்பார் என்று சொல்லியதும், அவர் ஈரோடு மாநாட்டிலே உங்கள் கொங்கு மண்டலத்திலே நடைபெற்ற மாநாட்டில் உள்துறை அமைச்சர் லால்கிருஷ்ணன் அத்வானி பேசும்போது, Vaiko is a rare peculiar specimen, அவர் ஒரு வித்தியாசமான ஒரு ஆள். நானும் வாஜ்பாயும் எவ்வளவோ சொன்னோம் நீங்கள் கேபினட் மந்திரியாக வேண்டும் என்று, ஒரேடியாக நிராகரித்து விட்டார். ஒருபோதும் நான் மந்திரி ஆக மாட்டேன் என்று என் சகாக்கள் 2 பேருக்கு மந்திரி கொடுங்கள், பதவி கொடுங்கள் என்று கண்ணப்பனுக்கும் செஞ்சி ராமச்சந்திரனுக்கும் அமைச்சர் பதவியை பெற்றுக் கொடுத்தவன் இந்த வைகோ என்பதை நாடு நன்றாக அறியும். அப்படிப்பட்ட நானா கூட்டணி மாறப்போகிறேன்? 8 வருடங்களுக்கு முன்னால் தீர்மானமாக ஒரு முடிவெடுத்து திராவிட இயக்கத்தை தகர்ப்பதற்கு பல சக்திகள் முனைகின்றன, திராவிட இயக்கத்தை காப்பது நம்முடைய கடமை என்று முடிவெடுத்து நிர்வாக குழுவிலே கலந்து பேசி எல்லோரிடமும் 1.5 மணி நேரம் நான் விளக்கம் தந்து நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணியில் போய் சேர்ந்து விடுவோம். திமுக கழகம் பலமான கட்சி, கோடிக்கணக்கான உறுப்பினர்களை கொண்ட கட்சி, சல்லிவேர் வரை ஊரெங்கும் பரவி இருக்கிற கட்சி. அதை சிதைப்பதற்கு முனைகிறார்கள் வடநாட்டிலே இருந்து வந்து. அதை நாம் அனுமதிக்க கூடாது. நம்முடைய கட்சிக்கு அந்த அளவுக்கு வாக்கு வங்கி கிடையாது, அந்த அளவுக்கு கட்சி பலம் கிடையாது. ஆனால் இருக்கிற கண்மணிகள் ஸ்பார்ட்டா வீரர்களை போல உறுதியானவர்கள்.
நெஞ்சுரம் வாய்ந்தவர்கள். அப்படிப்பட்ட நம்முடைய இயக்கம், நம்முடைய பலத்தையும் சேர்த்து கொடுப்போம், நம்முடைய சக்தியையும் சேர்த்து திமுகவுக்கு தருவோம், அது நம்முடைய இறுதியான உறுதியான முடிவு என்று அறிவித்து, இதே கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் இன்றைய முதலமைச்சர் வருகிற போது என் சகோதரர்கள் இங்கே இருப்பவர்கள் எல்லாம் பார்க்க நான் அந்த விமான நிலையத்துக்குள்ளே காத்திருந்து இன்றைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களிடத்தில் நாங்கள் ஒரு முடிவெடுத்து விட்டோம், திமுக கழகத்தோடு கரம் கோர்ப்பது என்று நான் சொல்ல, அதை போய் அப்பொழுது பேசினால் செவிகள் கேட்கும், மனம் புரிந்து கொள்ளும் அந்த நிலையில் இருந்த கலைஞர் அவர்களிடம் அவர் போய் சொல்ல, அதற்கு பிறகு ஒரு நாள் அவருடைய நீண்ட நாள் வாழமாட்டார் உயிரோடு என்ற போது நான் பார்க்க சென்றேன். தளபதி ஸ்டாலினும் நான் மாத்திரம் அந்த கோபாலபுரம் வீட்டில் அந்த படிக்கட்டுகளிலே ஏறி அவர் படுத்திருந்த அறைக்குள்ளே சென்றோம். படுத்திருந்த அவரிடம் ஸ்டாலின் அவர்கள் அவர் தோளை தட்டி, அப்பா வைகோ வந்திருக்கார்ப்பா என்று சொன்னார். லேசாக கண் விழித்து பார்த்த கலைஞர் அவர்களிடம், நான் உங்களுக்கு எப்படி பக்கபலமாக ஒரு காலத்தில் போராடினேனோ உடனிருந்தேனோ அதே போல தம்பி தளபதிக்கும் நான் பக்கபலமாக என்றைக்கு இருப்பேன் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன் என்று சொன்னதை திருச்சியில் நடைபெற்ற ஒரு புத்தக விழாவில் இதே வார்த்தைகளை ஸ்டாலின் சொன்னார். நான் சொன்னால் வேண்டும் என்று சொல்வதாக அவர் சொன்னார். பக்கபலமாக உங்களுக்கு இருந்ததை போல எனக்கும் இருப்பார் என்று வைகோ சொல்ல, கண்களிலே இருந்து கலைஞர் கண்களிலே கண் கலங்க கண்ணீர் கசிய, கையை அவர் நீட்ட இவர் அந்த கரத்தை பற்றி கொள்ள, இதை அருகிலே இருந்து பார்த்தவன் நான் என்று திருச்சியிலே நடைபெற்ற ஒரு நூல் வெளியீட்டு விழாவிலே இன்றைய முதலமைச்சர் அவர்கள் பேசினார்கள். அந்த முடிவிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதில் எந்த விதமான வேறு சுணக்கத்துக்கு இடமில்லை. என்னோடு இருப்பவர்கள் யாரும் பதவி ஆசைகளுக்காக வந்தவர்கள் அல்ல. 1993 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி பாளையங்கோட்டையிலே தம்பி டேவிட், ஒரு கிறிஸ்டியன் யங்ஸ்டர், எங்களுக்கு பந்தல் அமைப்பவர், மேடை அமைப்பவர் அவர்தான். அவருடைய கல்யாண வரவேற்பில் நான் பேசினேன் அக்டோபர் 18ஆம் தேதி மாலை. திராவிட முன்னேற்ற கழக தோழர்களே, எல்லோரும் என் முன்னால் வாருங்கள் என்று உங்களை நான் அழைக்கவில்லை. என்னோடு வந்தால் கவுன்சிலராக முடியாது, என்னோடு வந்தால் பஞ்சாயத்து தலைவராக முடியாது, என்னோடு வந்தால் எம்எல்ஏ, எம்எல்சி, எம்பி ஆக முடியாது, என்னோடு வந்தால் ஒரு காலம் மந்திரியாக முடியாது. என்னோடு வந்தால் கரிபால்டி அன்றைக்கு போர்க்களத்திலே சொன்னதைப் போல வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் இரத்த துளிகளும் தான் வழிநெடுகிலும் இருக்கும். போராட்ட களங்கள் இருக்கும், சிறை கூடங்கள் இருக்கும். இதற்கு சித்தமானவர்கள் மட்டும் என்னை பின்தொடர்ந்து வாருங்கள், மற்றவர்கள் இருக்கிற இடத்திலேயே நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள் என்று சொன்ன வார்த்தைகள் வைகோ சொன்ன வார்த்தைகள். அதை பின்பற்றித்தான் வந்தார்கள். வந்தவர்கள் உறுதியாக நிற்கிறார்கள், உறுதியாக என்றைக்கும் இருப்பார்கள். நான் எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்துவிடப் போகிறேன்? 30 வருடம் திராவிட முன்னேற்ற கழகம், 31 வருடத்துக்கு மேலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், ஏறத்தாழ 62 ஆண்டுகள் என் பொது வாழ்வில் கிட்டத்தட்ட 29 முறை சிறை சென்றிருக்கிறேன். திமுக கழகத்திலே 25 முறை சென்றது போல. 1.75 வருடம் புடா கைதியாக இருந்தேன், சாதாரண கைதியாக, சி கிளாஸ் பிரிசனராக. எவர் சில்வர் தட்டுக்கள் எல்லாம் சிறைவாசிகள் வீடுகளிலிருந்து கொண்டு வந்தாலும் நான் ஏழை கைதி வாங்குகிற அந்த அலுமினிய தட்டிலே அவனுக்கு என்ன உணவு கொடுக்கப்பட்டதோ அந்த உணவை தவிர இன்டர்வியூவிலே கூட ஒரு உணவு பண்டம் நான் வாங்கியது கிடையாது. அது தொண்டனுக்கு செய்கிற துரோகமாக நினைத்தவன் நான். எனக்கு நவம்பர் மாதத்தில் வேலூர் குளிர், வெயில் காலத்திலே நெருப்பு வெயில், மலை சிகரங்களின் மீது குன்றுகள் மீது பட்டு, இரவு வேளைகளில் நவம்பர் டிசம்பரில் குளிர் தாங்க முடியாது. என்னுடைய அறையின் கதவிலே ஒரு சாக்கை தொங்க விட்டிருந்தேன். உள்ளே கொசுவர்த்தி எரித்து வைத்திருந்தேன். அந்த கொசுவர்த்தியினுடைய புகை தினந்தோறும் சுவாசித்து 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 எனக்கு இருமல் வந்தது. எந்த மருந்துக்கும் அது கட்டுப்படவில்லை. விடிய விடிய இருமிக் கொண்டிருப்பேன், பகல் பொழுதும் இருமிக் கொண்டிருப்பேன். டாக்டர் கலாநிதி என்னை பார்க்க வந்தார். என்ன இப்படி இருமுறீங்க, ஒருவேளை டிபியா இருக்குமோ நான் டவுட் பண்றேன். இங்க எக்ஸ்ரே கிடையாது ஜெயிலில், ஜிஹெச்சில் இருக்கு. நாளைக்கே போய் ஜிஹெச்சில் நீங்கள் எக்ஸ்ரே எடுத்துக்கொள்ளுங்கள், சூப்பர் இப்பொழுதே சொல்லுகிறேன் என்றார். நான் டாக்டர் கலாநிதியிடம் சொன்னேன், சூப்பரண்டே அனுமதித்தால் நாம் ஜெயிலை விட்டு போக மாட்டேன், நான் போய் எக்ஸ்ரே எடுக்க மாட்டேன். ஏன்? ஒருவேளை எக்ஸ்ரேயில் டிபி நோய்க்கான அறிகுறிகள் இருக்கின்றது என்று ரிப்போர்ட் ஒருவேளை வந்துவிட்டால் என்னை கேட்காமலே என் சகோதரர்கள் ஹைகோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும் எனக்கு ஜாமீன் மனு போடுவார்கள். ஜாமீனும் கோர்ட் கொடுக்கக்கூடும். அப்பொழுது சொல்வார்கள் வீதிகளிலே நின்று, இவன் சிறைக்கு தாக்கு பிடிக்க முடியவில்லை, அதனால் இருமல் என்று ஒரு நாடகம் உண்டு, ஆஸ்பத்திரியிலே போய் டாக்டர்களை சரி கட்டி ஒரு எக்ஸ்ரே ரிப்போர்ட்டை வாங்கி கோர்ட்டுக்கு அணுக சொல்லி ஜாமீன் வாங்கி ஜெயிலை விட்டு ஓடிவிட்டான் என்று சொல்வார்கள். ஆகவே நான் ஒருபோதும் சிறையை விட்டு வெளியே வர மாட்டேன் என்றேன். என் சகோதரர் டாக்டர் மாசிலாமணி, அவர் ஒரு மருத்துவர். எல்லா மருந்துகளும் பயனளிக்கவில்லை. 2-2.5 மாசம் அவர் ஒரு ஸ்ட்ரிப் மெடிசின்ஸ் மாத்திரைகளை கொண்டு இது ஒரு வேளை கேட்கும், இதை சாப்பிடுகிற ஒரு நாளைக்கு 3 வேளை என்றார். சாப்பிட்டேன். 5வது நாளே என் இருமல் என்னை விட்டு அகன்றது. நான் ஏன் இதைக்காக சொல்லுகிறேன்? என் சகாக்கள், என் சகோதரர்கள், என் தோழர்கள், என் கண்மணிகள் எங்கேயும் தலைகீழ்வதற்கு ஒரு காலம் வைகோ காரணமாக வேண்டாம். எவ்வளவு காலம் வாழப்போகிறோம்? வாழ்க்கையினுடைய பெரும்பகுதி ஓடி மறைந்து விட்டது. 81 வயது கடந்து விட்டது. இன்னும் சில ஆண்டுகள் இயற்கை அன்னை எவ்வளவு காலத்துக்கு என்னை வாழ அனுமதிக்கிறாளோ அவ்வளவு காலத்துக்கு வாழ்வேன். செந்தமிழ் நாட்டுக்காக, செந்தமிழ் மொழிக்காக, ஈழ தமிழர்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, நமக்காக பேச நாடாளுமன்றத்திலே ஒரு பிரதிநிதி இல்லையே என்று ஏங்குகிற நாங்கள் அனாதைகளா என்று தவிக்கின்ற நாதியற்ற மக்களுக்காக என்னுடைய குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும். அது நாடாளுமன்றத்திலே ஒலிக்க முடியாமல் போனாலும் மக்கள் மன்றத்திலே இப்படிப்பட்ட சூலூர் வீதிகளிலே அது ஒலிக்கும். அந்த சக்தியை இயற்கை எனக்கு கொடுத்திருக்கிறது. அதை பயன்படுத்துவேன். எனக்காக அல்ல, என் குடும்பத்துக்காக அல்ல, மதுவை ஒழிப்பதற்காக. என் தாயார் சொல்லி சொல்லி கேட்காமல் உண்ணாவிரதம் இருந்து அதன் காரணமாகவே இன்னும் 5 ஆண்டு காலம் உயிர் வாழ வேண்டிய என் தன்னை மாரியம்மாள் செத்து போனாள். என்னுடைய தம்பி வை ரவிச்சந்திரன் 37 புலிகளை, விடுதலை புலிகளை, காயமுற்ற புலிகளை வீட்டிலே வைத்திருந்து அதிலே சில பேருக்கு கண்கள் தெரியாது, கைகள் கிடையாது, கால்கள் கிடையாது. ஒரு இளைஞனுக்கு 2 கண்ணும் தெரியாது, முழங்கைக்கு கீழே 2 கையும் கிடையாது, முழங்காலுக்கு கீழே 2 காலும் கிடையாது. இப்படி ஒரு உருவம். அந்த பிள்ளையை 2 கையாலும் தூக்கி கொண்டு போய் காலையிலே கழிப்பறையிலே உட்கார வைத்து அவனை சுத்தப்படுத்தி விட்டு பகல் பொழுதிலே டாக்டர்களை அழைத்துக் கொண்டு வந்து அவர்களுக்கு சிகிச்சை கொடுத்து 3 வேளையும் என் தாயார் அறுசுவை உணவு என் தாயார் சமைப்பது அந்த பிள்ளைகளுக்கு போட்டுவிட்டு கடைசி 6 மாதம் வாடகை வீட்டிலே பாளையங்கோட்டைக்கு பக்கத்திலே அவர்களை வைத்திருந்த போது 17 பேர் சுகமாகி போர்க்களத்துக்கே திரும்ப போய்விட்டார்கள். புலிகளின் போர்க்களத்துக்கு 20 பேர் வீட்டில் இருந்தார்கள். டிஎஸ்பி பலவேசம் ஓய்வு பெற்று விட்டார். இப்பொழுது அவர் வீட்டுக்கு வந்து, தம்பி நாளை ராத்திரிக்குள்ள உங்க வீடு ரெய்டாக போகிறது, ஆயுதங்கள் ஏதாவது இருந்தால் அதை அப்புறப்படுத்தி விடுங்க என்று சொல்ல, ஒரு ஆயுதமும் கிடையாதுன்னு. அவங்க கட்டியிருக்கிற விஷக்குப்பி ஒண்ணுதான் கழுத்துல தொங்குது, வேற ஆயுதம் எதுவும் கிடையாது. மறுநாள் அவன் தன் துணைவியாரையும் மற்றவர்களையும் ஊருக்கு அனுப்பிவிட்டு அவன் மாத்திரம் அவர்களோடு இருந்தான். போலீசார் வந்து அவனையும் சேர்த்து கைது செய்து கொண்டு போனார்கள், 21 பேராக. நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்ட போது ஜட்ஜி கேட்டார், தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம் இப்பொழுது விடுதலை தயங்காமல் சொன்னார், உங்கள் சட்டப்படி அது குற்றமாக இருக்கலாம், என் மனச்சாட்சியின்படி அது மனிதாபிமான கடமை, அதில் தவறு ஏதும் கிடையாது என்று பதில் சொன்னான். இது பத்திரிகைகளிலே வெளிவந்தது. சோழ மண்டலத்தின் திமுக சேனாதிபதி, சேலம் சிறையிலே என்னோடு இருந்த அண்ணன் கோசி மணி, அண்ணா அறிவாலயத்தினுடைய தாழ்வாரத்திலே என்னை பார்த்து இங்க வா என்று சொல்லி, நீ வானளாக பேசி எழுதி ஜெயிலுக்கு போய் ஊர் ஊராக போய் திமுக மேடையில பேசி நல்ல பெயர்லாம் வாங்கியிருந்த, உனக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைத்ததுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? உன் தம்பி ரவிச்சந்திரன் உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு அவன் உச்சத்துக்கு போய் விட்டான் என்று அண்ணன் கோசி மணி அவர் சொன்னாரே, அவனை சிவகாசி நாடாளுமன்ற தொகுதியிலே நான் போட்டியிடவில்லை என்ற போது என் தம்பி வை ரவிச்சந்திரனை நான் வேட்பாளராக நிறுத்தினேனா? என்னை விட மனிதாபிமானம் மிக்கவன், என்னை விட நோய்வாய்ப்பட்ட மக்களை மருத்துவமனைகளுக்கு போய் சாப்பிட்டு உதவி செய்யக்கூடியவன், பொது வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமானவன். ஆனால் அவனை நான் அறிவிக்கவில்லையே, சிவகாசி எம்பி வேட்பாளர் என்று நான் அறிவிக்கவில்லையே. என் மனைவி என்னுடைய அண்ணன் ராமானுஜம் அவர்களினுடைய மூத்த புதல்வன் சரவண சுரேஷ் காவிரி பிரச்சனையை காப்பதற்காக தளபதி ஸ்டாலின் மேற்கொண்ட சுற்றுப்பயணத்தில் நான் கலந்து கொண்டு கடலூர் கூட்டத்திலே பேசிவிட்டு இரவிலே தஞ்சைக்கு சென்று வழக்கமாக தங்குகிற தமிழ்நாடு விடுதியிலே நான் தங்கியிருந்த போது 6 மணிக்கு எழுந்து தொலைக்காட்சியை நான் சுற்றிய போது தொலைக்காட்சியிலே ஒரு செய்தி ஓடிக்கொண்டிருந்தது. விருதுநகருக்கு பக்கத்தில் சூலக்கரை மேட்டில் சரவண சுரேஷ் என்ற இளைஞன் பெட்ரோலை ஊற்றி நெருப்பு வைத்துக் கொண்டு மரணப்படுக்கையில் உயிர் ஊசலாடுகிற நிலைமையிலே இருக்கிறார் என்ற அந்த செய்தி வந்தது. உடனே என் துணைவியாரிடம் தொலைபேசியிலே கேட்டேன், அலைபேசியிலே, ஆம், நம்ம சுரேஷ் தான் அப்படி செய்து விட்டார் என்றார். ஒவ்வொரு தேர்தலிலும் எனக்கு பக்கபலமாக இருந்து எல்லா வேலைகளையும் செய்கிறவன், மேடைக்கு வரமாட்டான், புகைப்படத்துக்கு வரமாட்டான். அவன் ஏன் இப்படி தீக்குளித்தான்? அவன் அப்பாவிட சொல்லியிருக்கிறான், மாமாட்ட சொல்லாதீங்க, நான் செத்து போயிடுவேன், என்னை காப்பாற்ற முயற்சிக்காதீங்க. ஏன் இந்த முடிவெடுத்தான் என்று நான் விசாரித்தேன். அவன் 10 நாட்களாக தன் மனைவியிடம் புலம்பிக் கொண்டே இருந்திருக்கிறான்.
மாமா எவ்வளவோ தியாகம் செய்தார்கள். இன்னைக்கும் முல்லை பெரியாருக்காக, நியூட்டோனுக்காக, ஸ்டெர்லைட்டை எதிர்த்து, நெய்வேலிக்காக, பொது பிரச்சனைகளுக்காகவே போராடுறாரு. இதை பாராட்டாட்டாலும் பரவாயில்லை, அவர் எவ்வளவு இழிவுபடுத்தி பதிவுகள் போடுகிறார்கள், எவ்வளவு கேவலமான பதிவுகளை மாமா மீது போடுகிறார்கள், என்னால் தாங்க முடியலையே என்று வீட்டில் அழுதானாம். பதிவுகள் போட்ட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. அவன் ஜீவன் பறிபோவதற்கு நீங்கள் தானே காரணம். அவன் மரணப்படுக்கையில் இருக்கிறான் என்று தஞ்சையிலிருந்து மதுரை அப்பல்லோ ஆஸ்பத்திரிக்கு விரைந்தேன். அவன் இருந்த அறைக்குள் சென்றபோது அவனுடைய பேச்சு நின்று விட்டிருந்தது, மூச்சு இழையோடி கொண்டிருந்தது. மறுநாள் அதுவும் நின்றது. அவன் உடலை தூக்கி கொண்டு பெருமாள்பட்டி மயானத்திலே வைத்து தகனம் செய்துவிட்டு நீட்டினோ எதிர்ப்பு நடைபயணத்தில் புலி வில் கயல் கொடியை தளபதி ஸ்டாலின் கையில் கொடுக்க நான் புறப்பட்டேனே, அந்த பயணத்தை தொடர்வதற்காக மீண்டும் நான் வந்து நீட்டினோ எதிர்ப்பு நடை பயணத்திலே நான் கலந்து கொண்டேன். என் குடும்பம் இதை விட என்ன செய்ய வேண்டும்? என் குடும்பத்திலே ஒருவனை உயிரோடு பலி கொடுத்திருக்கிறேன். என் தாயும் என் தம்பியும் காயப்பட்ட விடுதலை புலிகளுக்காக என் வீட்டையே அவர்களினுடைய பாசறையாக ஆக்கினார்கள். ஒரு வருடத்திற்கு மேல் அவர்களை கொண்டு போய் கடைசியில் அவர்கள் கைதாகிற போது இவனும் சேர்ந்து கைது செய்யப்பட்டு பத்மநாபா கொலை வழக்கிலே தம்பி ரவிச்சந்திரன் குற்றவாளியாக குற்றம் சுமத்தப்பட்டு அவன் சென்னை சிறையிலும் பாளை சிறையிலும் ஒரு ஆண்டு காலம் இருந்தானே, சிறை தவம் இருந்தானே, அவனை நான் வேட்பாளராக நிறுத்தவில்லையே, அவனை இந்த பதவிக்கு நான் கொண்டு வரவில்லையே. இப்பொழுது இந்த சூழ்நிலை ஏற்பட்ட பிறகு என்னை வசைபாடுகிறவர்கள், என் மீது களங்கம் சுமத்துகிறவர்கள், கட்சிக்கு 4 ஆண்டு காலமாக மறைமுகமாகவே துரோகம் இழைத்தவர்கள், கட்சியை விட்டு வெளியே போறவர்கள், வெளியேற்றப்பட்டவர்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டு அவர்கள் சொல்வதையெல்லாம் இவர் ஆலோசனையாக சொல்ல எல்லா ஏடுகளுக்கும் தகவல் கொடுக்கின்ற வேலையும், இந்த கட்சியை எந்த விதமெல்லாம் களங்கப்படுத்த முடியுமோ அதற்கான வேலைகளையும் செய்தவர்கள் வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க. என்னை விட்டு விலகி சென்றவர்களை பற்றி நான் ஒரு வார்த்தை எந்த மேடையிலாவது நான் பேசியிருப்பேனா? என்னை விட்டு விலகி சென்ற பல பேர் ஒரு வார்த்தை அவர்களை பற்றி சொன்னதில்லை. என்னோடு இருந்தவரை, என்னோடு பயணித்தவரை அவர்களுக்கு நன்றி. எங்கிருந்தாலும் அவர்கள் வாழ்க. இதைத்தான் சொல்லியிருப்பேன். இப்பொழுதும் அந்த நண்பருக்கு சொல்கிறேன், நீங்கள் எங்கிருந்தாலும் நன்றாக இருங்கள், நன்றாக வாழுங்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தியாகத்தின் அடிப்படையிலே கட்டப்பட்ட கோட்டை.
இங்கே இருப்பவர்கள் தன்னலவாதிகள் அல்ல, சுயநலவாதிகள் அல்ல. இவர்கள் தமிழ்நாட்டுக்காக, தமிழ் மொழிக்காக பாடுபடுகின்றவர்கள். அதனால் தான் நான் பேச்சை முடிக்கிற போது கடைசியாக ராஜ்யசபாவில் அறிஞர் அண்ணாவின் கன்னி பேச்சை மீண்டும் மேற்கோள் காட்டி அண்ணா சொன்னார், we want right of self determination, சுய நிர்ணய உரிமை வேண்டும் என்றுதான் தொடக்கத்திலும் சொன்னார், முடிக்கும் போதும் சொன்னார். நான் அதை மீண்டும் மேற்கோள் காட்டிவிட்டு நான் சொன்னேன், நான் என் ஜீவன் அடங்குகிற வரை நான் உயர்த்திய திராவிட இயக்க வாளை உயர்த்துவேன், அதை கீழே போட மாட்டேன். சுதந்திர தமிழீழம் பிறக்கின்ற வரையில் என் குரல் ஒலிக்கும், என் செயல் மலரும். நான் என் சகோதர கண்மணிகளுக்கு நன்றி சொல்வதற்கு முன்னால் கரும்புஞ்சி பொதிகள் என இந்த வானத்திலே சுற்றி வந்தனவே மேகங்கள், மழை நீரை.